வணக்கம் என்ன அறிவியல் மக்களே. இந்த வீடியோ எதுக்குன்னா, சுமியோடைய சப்போர்ட்டர்ஸ் உங்களுக்கு தான். சுமியோட சப்போர்ட்டர்ஸ் அவங்கள இல்லை வந்து செட்டப் கிளவியோட ஆளுகளா அப்படிங்கிறது தெரியலை. தேவையில்லாமல் போய் சுமியை உசுப்பேத்தி விடுறது, அப்படியே வந்து பேடு கமெண்ட்டை வந்து என் ஐடிக்குள்ளே வந்து போடுறது. நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இனிமேல் கமெண்ட் பாக்ஸை நான் ஓப்பன் பண்ணவே மாட்டேன், உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நான் தேவையில்லாமல் அந்த கமெண்ட்டை கொண்டு வந்து நான் ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுறேன் பார்த்தீங்களா. நான் இப்போ ஒரு ரஜினி பாட்டு ஒன்று போட்டிருக்கேன், அதில் சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நான் போட்டிருக்கேன். அந்த பாட்டில் வந்துட்டு தேவையில்லாமல் இந்த குடும்ப கதையை வந்து அதில் பேசக்கூடாது. அது வந்து ஒரு கலைத்துறை, தனியாக வந்து நான் என்னுடைய திறமையை காட்டுறதுக்கு உண்டான அது ஒரு பிளாட்ஃபார்ம். அதில் நான் சாங் பாடுவேன், இளையராஜா சாங்கு, ஜேசுதாஸ் பாட்டு, இப்படி வந்து நான் பாட்டு பாடி போடுவேன். இல்லைன்னா வந்து ரஜினி மாதிரி ஸ்டைல் பண்ணி வீடியோ போடுவேன். அதில் வந்து அந்த பாட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அதை மாத்திரம்தான் பேசணும். அங்கே வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு குடும்ப கதையை பேசுறது இது தேவையில்லாத வேலை. சுமி சப்போர்ட்டருங்கிற போர்வையில் தேவையில்லாமல் வந்து இதுக்குள்ளே உள்ளே வந்து ஏன் இந்த உள் வேலை பார்க்குறீங்க? இந்த மாமா வேலைங்கிறது இதுக்கு பேர் தான் நான் சொல்கிறேன். அந்த சுமி வந்து எவ்வளோ தூரம் உண்மையிலே அவள் நல்லவளாக இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? என்னுடைய வீடியோ பார்த்துட்டு அதுக்கு சரிங்க ஏதோ ஒன்றுங்க உங்கள் மனம் கோணாமல் நடக்கிறேன், இனிமேல் நான் கரெக்டாக இருக்கேன்னு சொல்லி வீடியோ போடணும், இல்லை கம்யூனிட்டி போஸ்ட்டு போடணும். அதை விட்டுவிட்டு நானும் உதயகுமாரை போய் கல்யாணம் பண்ணிக்கிறவா, நானும் உதயகுமாரை போய் காதல் பண்ணவா, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து டூயட் பாடவா, இப்படி கேட்டுக்கிட்டு போடுறவா ஒரு பொம்பளையா? நான் கேட்குறேன், நியாயமாக பேசுங்க. என்ன பண்ணணும்? வீட்டுக்காரரை திருத்தி எப்படி கொண்டு வரணும், தான் கூட வந்து வாழ வைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு துளி கூட இல்லை. அதை விட்டுவிட்டு நான் நீ இப்படி போனா நான் அப்படி போறேன், நான் அப்படி போனா நான் இப்படி போறேன்னு சொன்னா இதுக்கு பேர் வந்து குடும்பமா? நான் கேட்குறேன். நான் ஒரு தப்பு பண்றேன் அப்படின்னு சொல்லி உனக்கு தெரிஞ்சா அதை திருத்த பார்க்கணும். அவ தான் கட்டின பொண்டாட்டி. அதை விட்டுவிட்டு நீ பண்ணா நான் அதுக்கு மேல இன்னொன்று பண்ணுவேன்னு சொன்னா அவளுக்கு பேர் பொண்டாட்டி கிடையாது. நீ எதுக்கு இவ்வளவு உட்காந்துக்கிட்டு கூத்தியா கூத்தியான்னுக்கிட்டே இருக்கிற? நீ பாத்தியா அவ கூத்தியான்னு சொல்லி பிஞ்சு போயிரு உனக்கு, பாத்துக்க. நான் ஒரு அளவு தான் உனக்கு நான் மரியாதை கொடுப்பேன். தேவையில்லாம உன் ஆளுகளை வச்சுக்கிட்டு இங்க வந்து கமாண்டு போடுறது, பேடு கமெண்டா போட்டு தள்ளுறது, இந்த வேலையெல்லாம் வைக்காத. நீ முத கரெக்டா இரு. உன் பின்னால இருக்கிற அழுக்க முத தொட, நீ முத சுத்தமா இரு. அதுக்கப்புறமா வந்து என்கிட்ட பேசலாம். நீ வந்து இப்படியே நல்லவ மாதிரியே நடிக்கிறது, அப்படியே சிம்பத்தி கிரியேட்டிவ் பண்றது, சுமி ஆர்மின்னு உருவாக்குறது, சுமி பார் ஜஸ்டிஸுங்கிறது, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறவே வச்சுக்கிறாத. எனக்கு தெரியும் நீ நல்லவளா கெட்டவளா, இவன் நல்லவளா கெட்டவளா எல்லாம் பார்த்துட்டு தான் நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரியா? நீ வந்துக்கிட்டு இப்போ வந்துக்கிட்டு அப்படியே இந்த நடிப்பு நாடகத்தை போடுறதெல்லாம் நிப்பாட்டு. ஒரே வார்த்தை சொல்றேன், நேற்று வந்தேன்ல, வந்தவனுக்கு நீ மரியாதை கொடுத்தியா? இல்லை இல்லை. எனக்கு மரியாதை எங்கே கிடைக்குதோ அங்கே என்னுடைய வாழ்க்கையை நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் ஊடால வந்துக்கிட்டு சீன் போடுற வேலையெல்லாம் எனக்கிட்ட வேணாம். கமாண்டர்ஸை வச்சுக்கிட்டு உள்ள பூத்தி நீ இந்த கமாண்ட் பண்றவங்களை திட்டுறதை முதல் நிப்பாட்டு. நேற்று நைட்டு லைவ்லையே நான் விருதுகள்ங்கிற ஐடியில் லைவ் போட்டேன். அந்த லைவ்ல சில பிள்ளைய வந்து தங்கச்சியை வந்து அண்ணே சூப்பர்ண்ணே, உங்களுடைய கல்யாணம் கிடையாது, ஆனாலும் சும்மா வந்துட்டு திருமண நாளுக்கு வாழ்த்துக்கள், நீங்கள் நல்லா இதே மாதிரி போங்க, சூர்யா தான் உங்களுக்கு பெஸ்ட் ஜோடி இப்படிலாம் போட்டாங்க. உடனே அந்த பிள்ளைய பேரை போட்டு, அது பிள்ளை பேர் என்ன போல மதுவா ஏதோ ஒரு பேரை போட்டு, அந்த பிள்ளை பேரை போட்டு நீ நல்லவளா, நீ ஒரு குடும்பத்தில் பிறந்தவளா அப்படின்னு சொல்லி கேட்குற. அதே உன்னைய நான் திருப்பி கேட்குறேன், நீ தான் அந்த உதயகுமார், ரிப்பாயி, சபி, அப்புறம் சரத்து அப்படின்னு சொல்லி உன் லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கு. அப்போ உனக்கு கமெண்ட் போடுறவங்கள பூரா சூர்யா திட்டினா நல்லா இருக்குமா? அதை விட மீடியா கேம் எதுக்கு திட்டுற? நான் கேட்குறேன், அவனுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? அவன் எனக்கு சூப்பர் சாட்டு பண்றான்னா அவன் விருப்பம், அவன் யாருக்கு வேணாலும் சூப்பர் சாட்டு பண்ணலாம், அவன் காசு, அவன் யாருக்கு வேணாலும் போடலாம், எனக்கும் போடலாம், இது சூர்யாவுக்கும் போடலாம். அவன் மினி இட்லிம்பேன், கவட்டப்பை கட்டப்பை கருப்பிம்பேன், கவட்டம்பேன், குணா கோகம்பேன், எதனாலும் அவன் பேசிட்டு போனாலும் ஒரு மரியாதை நிமித்தமா டெய்லி என் லைவுக்கு வர்றான், என் வீடியோவை பார்க்குறான், கமாண்டு பண்றான். அவன் கமாண்டு போடுறத பல பிள்ளைங்க ரசிக்கிறாங்க. அதனால வீடியோவுக்கும் எனக்கு லைவும் இன்ட்ரெஸ்டா போகுது. உனக்கு எங்க வலிக்குது, உனக்கு எங்க குத்துது குடையுது? உன் கூட இருந்தா அவன் நல்லவன், மருமகனே மருமகனேங்கிறது. அதே உன்னை விட்டு விலகி வந்துட்டான்னா அவனை கழுவி கழுவி காரி துப்புறது. இதுதான் உன் பழக்கமா? நான் ஒன்று சொல்லவா, நீ என்னதான் தலகல நின்று தண்ணி குடிச்சாலும் என் சப்போர்ட்டர்ஸை, என் மாப்பிள்ளைகளை, என் தங்கச்சிகளை என்கிட்ட இருந்து உன்னால் பிரிக்க முடியாது. உனக்கு சூப்பர் சாட்டு வரலன்னு சொல்லி அங்கே கீழே பச்சை மிளகா வச்ச மாதிரி எரியுது. அதே மாதிரி தான் சொல்றேன், எனக்கு வர்றவங்க எனக்கு வருவாங்க. சூப்பர் சாட் இப்படி தான் மியாவை பேசி பேசி கெடுத்து விட்ட. இதே மாதிரி மெர்சிமா கிட்டையும் பிட்ட போட்ட, எதுவுமே மெர்சிமா கிட்ட நடக்கல. ஆக மியாவை பிடிச்சிட்ட. மியா நான் எவ்வளவு தூரம் மியாவுக்கு நான் ஒன்று சொல்றேன், இவளை நம்பாத. இவ வந்து எப்படி தெரியுமா, ஒரு நல்ல பாம்பு மாதிரி, நாளைக்கு உனக்கே வீடியோ ஆடியோ போடுவா, நல்லா பாத்துக்க. இவளை நம்பவே நம்பாத. இவ பேச்ச கேட்டுக்கிட்டு நீ வந்து சுமியை வச்சுதான் நீ என் கூட பழகுனியா, என்கிட்ட பேசுனியா? நம்ம ரெண்டு பேரும் எத்தனை வருஷமா ஃப்ரெண்ட்ஸா இருக்கோம். இன்னைக்கு நானும் உங்ககிட்ட பல தடவை மியாவுக்கு நான் வந்து வீடியோ போடக்கூடாது போடக்கூடாதுன்னே பாக்குறேன். இப்ப நான் எத்தனை தடவை உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டிருப்பேன். எதுக்காக நீ வந்து என் லைவுக்கு வரமாட்டேங்கிற? இவ்வளவுத்துக்கு வந்து நான் உனக்காக உன் மேல பண்ண சத்தியத்துக்கு மன்னிப்பும் கேட்டேன். அது ஏதோ அன்னைக்கு விளையாட்டுத்தனமா பண்ணணும், முடிஞ்சு போச்சு. இப்ப வரைக்கும் நீ வரமாட்டேங்கிற, என்கிட்ட ஒரு ஃபோன் பேச மாட்டேங்கிற, எதுவுமே இல்லைன்னா அப்ப நீ வந்து சுமி சொல்ல பேச்ச கேட்டுக்கிட்டு ஆடுறியா? நான் கேட்கிறேன், உண்மையிலேயே சொல்றேன், சுமியை நீ நம்புற, பாம்புக்கு பால் வாக்குற. இது வந்து எதுல போய் முடியுங்கிறது எனக்கு நான் சொல்ல விரும்பல, கவனமா இருந்துக்க. அதே மாதிரி சுமி இந்த மீடியா கேமை பேசுறது, அந்த மதுங்கிற பிள்ளையில பேசுறது, இந்த பர்வீனை பேசுறது, அப்புறம் இங்க காவியா காவியா பேசுறது, இந்த மாதிரி ஏதாவது லூஸ் டாக்கிங் வந்துச்சுன்னா நான் வந்து சூர்யா வரமாட்டேன். நான் வந்து உன் புருஷன் நேரில் வந்து வீட்டில் வந்து உன்னை அடிக்கிறதுக்கும் கண்ணத்தை காட்டி சத்து சத்துன்னு கொடுக்கறதுக்கும் எனக்கு ரைட்ஸ் இருக்கு, சரியா? என் மையன் அதை ஒன்றும் சொல்ல மாட்டேன். உனக்குன்னு ஒரு அளவாக தான் நானும் விட்டுக்கிட்டு போறேன். நீ ரொம்ப ஓவரா போற, இது நல்லதுக்கே கிடையாது. உனக்கு பிடிக்கலையா வரலையா விட்டுரு. அதுக்காக எனக்கு சூப்பர் சாட் பண்றவங்களையும் எனக்கு கமாண்ட் பண்றவங்களையும் திட்டுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது. பதிலுக்கு நான் திட்ட மாட்டேன். ஏன்னா எப்பயுமே என் தங்கச்சிங்க உன் தங்கச்சிகளா இருந்தாலும் என் தங்கச்சியா இருந்தாலும் சூர்யா தங்கச்சியா இருந்தாலும் எனக்கு பொதுவா என் சகோதரிகள் தான். நான் யாரையுமே திட்ட மாட்டேன். ஆனா சூர்யா திட்டுவா. நீ தேவையில்லாம என் தங்கச்சிகளையோ என் மாப்பிள்ளை மீடியா கையுமே இழுத்தனா கண்டிப்பா சூர்யா இதுக்கு வக்காலத்துட்டு வாங்கிட்டு வந்து உன்னைய கிழிச்சு நார் நாரா தொங்க விடுவா. இதுக்கு மேல நான் உனக்கு சொல்ல மாட்டேன். அவ்வளவுதான், அளவா வச்சுக்க. ரொம்ப நீ ஓவரா போய்கிட்டு இருக்க. கம்யூனிட்டி போஸ்ட்ல உன் கம்யூனிட்டி போஸ்ட்ல என்னால் அழிக்க முடியாதா? உன் சேனலை தூக்கவா? வேணான்னு சொல்லிட்டு நான் பொறுமையா போனா நீ என்ன ரொம்ப ஓவரா போய்கிட்டே இருக்கிற. இது ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்கா வச்சுக்கிறணும். சாயங்காலம் வந்து உன் அல்லக்கைகளை அடிப்பொடிகளை இங்க அனுப்பி விட்டு என் லைவை கெடுக்கிறது, பேடு கமெண்ட் போடுற வேலை வச்ச அவ்வளவுதான். மீடியா கேம் ஸ்பேனர் இருக்கு, அவனே இப்ப அவனை வச்சு செய்வேன் பாத்துக்க. அவ்வளவுதான் மரியாதை. பாய்.